பொங்கல் பத்தி சொல்லுங்க, எதுக்காக பொங்கல் கொண்டாடுறோம்?
பொங்கல் தமிழர் திருநாள் பொங்கல், அதை கொண்டாடுறோம் நம்ம.
விவசாயிகளை போட்டுறது.
விவசாயிகளை போடுறதுக்காக.
Right right. இப்போ எங்க வருஷம் வைக்க போயிட்டு இருக்கீங்களா?
அக்கா வீட்டுக்கு வருஷம் அக்கா வீடு, அக்காவுக்காக உறவுகள்லாம் நல்லா இருக்கா என்னன்னு இதுக்காக வைக்கிறோம் உறவு.
வருஷம் எதுக்காக நான் வைக்கிறது? உறவு, அந்த உறவு வந்து நம்ம புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு வருஷம் வைக்கிறது. ஆனா இப்போ இன்னொரு கேள்வி, இப்போ அரிசியில வந்து பச்சை அரிசி புழுங்க அரிசி அப்படின்றதுல நம்ம பொங்கல் வந்து பச்சை அரிசியில தான் செய்யறோம்.
பச்சரிசியில தான் செய்யறோம்.
எதனால நான் பச்சை அரிசியில பொங்கல்?
பச்சரிசி பொங்கல் தான் நல்லது.
இருக்குல்ல?
வேவிச்சது வந்து படைக்கக்கூடாது சாமிக்கு. அதனால பச்சரிசி தான் பொங்கல் வச்சு படைப்பாங்க சார்.
சொல்லுங்க, எப்படி இந்த வருஷம் பொங்கல் எப்படி இருக்கு?
சுமாரா இருக்கு, ஒன்றும் பெருசா இல்லை.
நீங்க பொங்கலுக்கு
பொங்கலுக்கு இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து, கரும்பு எல்லாம் வரிசை வைக்க போறோம்.
வருஷம் வைக்க போறீங்க, யாருக்கு வருஷம் வைக்க போறீங்க?
பொண்ணுக்கு வைக்க போறோம்.
வருஷம் வந்து எதுக்காக வைக்கிறது?
புள்ள கல்யாணம் பண்ணி கொடுத்தா வருஷம் வச்சுதான் ஆகணும். தீபாவளி
கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்க எல்லாம் வருஷம் வைப்பாங்க. எதுக்காக வருஷம் வைக்கிறோம்?
அது பொங்கலுக்காக தான், சூரிய பகவானுக்காக தான் நாங்க வைக்கிறோம்.
சூரிய பகவானுக்காக வீட்டுல பொங்கல் பொங்குறோம். வருஷம் எதுக்கு போய் பொண்ணு கொண்டு வச்சுட்டு வரீங்க?
இல்ல வைக்கணுங்க. அது எங்களுக்கு போக, ஏன்னா கல்யாணம் பண்ணி அடுத்த வீட்டுக்கு போச்சுல்ல, அதனால அவங்க வச்சுட்டு தான்.
இல்ல எதுக்காக வைக்கிறோம்? அதுக்காக நம்ம வந்து இருக்கோம், நம்மளோட உறவு இருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு தெரியப்படுத்துற நம்ம வேற வருஷம் வருஷம் வச்சுட்டு இருக்கோம்.
ஆமா வருங்க. ஆமா.
வருஷம் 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 வச்சுட்டு இருக்கோம். இது எத்தனாவது வருஷம், எத்தனாவது பொங்கல் வருஷம் வச்சுட்டு இருக்கீங்க பொண்ணுக்கு?
ஆமா. அது நாங்க வந்து 35 வருஷம் அது கல்யாணம் பண்ணி கொடுத்து வச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
35 வருஷம் ஆயிடுச்சுங்களா?
வருஷம் தீபாவளி பொங்கல் வருஷம் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
பொங்கல் வந்து எதுக்காக கொண்டாடுறோம்?
சூரிய பகவானுக்காக தான் கொண்டாடுறோம்.
சூரிய பகவான். நீங்க சொல்லுங்க, பொங்கல் பத்தி சொல்லுங்க.
பொங்கல் வந்து நம்ம வந்து விவசாயத்துக்காக பண்றோம், பொங்கல் வைக்கிறோம். அப்புறம் மாட்டு பொங்கல் நம்ம வந்து மாடை வந்து யூஸ் பண்ணி நெல்லெல்லாம் விதைக்கிறதுனால அதனால மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம்.
சில்லறை இல்லப்பா.
அப்புறம் கன்னி பொங்கல் வந்து விளையாட்டு இது மாதிரி.
ஒரு என்ன கொஸ்டின் வந்து, இப்போ வந்து வீட்டுல வந்து பச்சை அரிசி புழுங்கல் அரிசி சொல்றோம்ல, பொங்கல் வந்து பச்சை அரிசியில தான் செய்யறாங்க.
ஆமா
எதனால
பாப்பா, 20 ரூபா கொடுப்பா. பச்சரிசில தான் செய்வோம்.
ஏன்டா
பச்சை அரிசியில? ஏன் பச்சை அரிசியில செய்யறது?
பச்சரிசி தான் சூரிய பகவானுக்கு அம்மனுக்கு எல்லாத்துக்கும் வந்தது. புழுங்கரிசியை உபயோகப்படுத்த மாட்டோம். அது மாட்டு பொங்கலுக்கு தான் புழுங்கரிசி சாதம் வடிச்சு கருவாட்டு குழம்பு மீன் குழம்புலாம் வச்சு அம்மனுக்கு படைப்போம்.
பச்சை அரிசி புழுங்கல் அரிசி வீட்டுல இருக்குல்ல, பச்சை அரிசியில சமைக்கிறோம், புழுங்கல் அரிசியில சமைக்கிறோம். பச்சை அரிசி புழுங்கல் அரிசி என்ன வித்தியாசம்?
எப்பா பச்சரிசி சமைச்சோம்னா
இது கொஞ்சம் நல்லா ஒயிட்டா இருக்கிற மாதிரி,
ஒயிட்டா இருக்கும், அவ்வளவுதான் பச்சை அரிசியா? பச்சை அரிசி புழுங்கல் அரிசியும் இது வந்து ஒயிட்டா இருக்கும், அது புழுங்கல் அரிசி
அதனால கொஞ்சம்
கொஞ்சம் கலர்
கலர் கம்மியா இருக்கும். பாத்தீங்களா? அம்மா சொல்லுவாங்க, சொல்லுங்கம்மா.
இரு.
சொல்லு.
அதப்பா பச்சரிசி சாதம் வடிச்சா கொஞ்சம் வாயு வரும், நாங்க சாப்பிட மாட்டோம் அதை.
இல்ல இல்ல, நான் கேட்டது நான் பச்சை அரிசிக்கும் புழுங்கல் அரிசிக்கும் என்ன வித்தியாசம்?
பச்சரிசி எடுத்தா சாதம் தும்ப காசு மாதிரி இருக்கும். வந்து புழுங்கரிசி எடுத்தா கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதான் அப்படிதான்.
அப்படிதானா? அப்ப பச்சை அரிசி புழுங்கல் அரிசி வேற எதுவும் வித்தியாசம் கிடையாது.
அது அண்ணா, அது தம்பி.
அண்ணன் தம்பியா?
பச்சை அரிசி அண்ணன், புழுங்கல் அரிசி தம்பியா?
தம்பி.
நீங்க சொல்லுங்கண்ணா, பச்சை அரிசி புழுங்கல் அரிசி என்ன வித்தியாசம்?
சார், புழுங்கல் அரிசி வந்துட்டு அதை அவிச்சு பாயில் பண்ணதுக்கு அப்புறம் அதை காய வச்சு அரைச்சோம்னாக்கா அது வந்து புழுங்கல் அரிசி. பச்சரிசி வந்து பாயில் பண்ணாம அப்படியே நெல்லை எடுத்து குத்துனோம்னாக்கா அது பச்சரிசி.
ரைட் ரைட். இதான் அண்ணன் சொன்னாங்க பாருங்க, கரெக்டா.
தமிழர் பொங்கலுங்கிறது தமிழர் திருநாள் சார். தமிழர்கள் எல்லாரும் கொண்டாடணும். உலகத்துல இருக்க எல்லாருமே கொண்டாடக்கூடியது. எல்லா மாநிலம் எல்லா நாட்டிலுமே இது கொண்டாடக்கூடியது. நம்ம வந்து பொங்கல் கொண்டாடுறோம். இப்போ ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தினு கொண்டாடுறோம். மலையாளத்துல இருந்து கொண்டாடுறாங்க. உலகம் முழுவதும் இது கொண்டாடக்கூடியது
தமிழர்களுக்கான திருநாளாகவும் இதை கொண்டாடுறாங்க.
தமிழர் திருநாள். ரெண்டாவது இது நம்மளுடைய ஆடு மாடுகள், நம்மளுடைய கால்நடைகள் எல்லாருமே வச்சு எல்லாருக்குமே ஒரு கொண்டாடக்கூடிய தமிழருக்கான ஒரு நாள், முதன்மையான நாள்.
சரி, என்ன இப்ப பொங்கல் பானை எல்லாம் வாங்கியாச்சு. எங்க பொங்கல் வந்து இன்னைக்கு என்ன எப்போதும் இது மண்பானையில விடுறது தானே, வெங்கல பானை எல்லாம் கிடையாது.
மண்பானை.
ரைட், அந்த தமிழ் ஏன்னா இப்ப நிறைய பேர் வெங்கல பானைக்கு மாறிட்டாங்கல்ல.
மண்பானையில தான் எப்பவும் வைக்கணும். அப்படி வச்சாதான் நல்லது.
இப்ப நம்ம எப்போதும் மண்பானையில தானே பண்றது.
தமிழ் புத்தாண்டுக்கு இப்ப இதுல வச்சாதான் சரியா வரும். மண்பானையில வச்சாதான் நல்லா இருக்கும். அதுக்காக நான் மண்பானையில.
பொங்கல் வந்து எதுக்காக கொண்டாடுறோம் சொல்லுங்க?
பொங்கல் வந்து சூரிய பகவானுக்காக படைக்கிறது. வருஷத்துக்கு ஒரு நாள் புதுசா பண்றதுனால சூரிய பகவானுக்காக நம்ம பொங்கல் வச்சு கொண்டாடுறோம்.
அக்காட்ட ஒரு கேள்வி கேட்போம். அக்கா, பச்சை அரிசியில வந்து எதுக்கு பொங்கல் வைக்கிறாங்க?
பச்சை அரிசியில வந்து எதுக்கு பொங்க வைக்கிறாங்கன்னா, பச்சை அரிசியில தான் பொங்க வைப்பாங்க.
ஏன் புழுங்க அரிசியில வைக்க கூடாதா?
வைக்க கூடாது.
பச்சை அரிசி புழுங்க அரிசி என்ன வித்தியாசம்?
அது வந்து அவிச்சு போடுவாங்க. இதை அவிக்காம பச்சை நெல்லா இருக்கும். அதான் காய வச்சு அரைப்பாங்க.
இதுல இருந்து வந்து டைரக்டா கொண்டு வரதுனால பச்சை.
அதை அவிச்சு ஊற வச்சு அரைக்கிறது.
சொல்லுங்க, பொங்கல் பத்தி சொல்லுங்க. மாட்டு பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம்? பெரும் பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம் சொல்லுங்க. மாட்டு பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம்?
பெரும் பொங்கல் சூரிய பகவானுக்காக கொண்டாடுறது. மாட்டு பொங்கல் மாடு கொண்டாடுறது. மாடு ஆடு வச்சுக்கிறவங்க உழவர்களுக்காக மாட்டு வருஷம்ல
மாடு வந்து உழவர்களுக்காக நம்மளுக்கு வந்து அது உழைச்சி வருஷம் ஃபுல்லா உழைக்குதுங்கிறதுனால ஒரு நாள் அதை நன்றி செலுத்துற விதமா நம்ம வந்து மாட்டு பொங்கல்.
அது கொண்டாடுறோம்.
அண்ணா வணக்கம். இப்போ கலர் கோலம் எல்லாம் வச்சுட்டு இருக்கீங்க, எப்படிண்ணா இருக்கு இந்த வருஷம் சேல்ஸ்?
ஒரு பரவாயில்ல, நல்லா இருக்கு. இது பொங்கலுக்காக பாரம்பரியமாக இது தலை போட்டு வாசலில் போடுவாங்க. பொங்கல் போடுறாங்க, மாட்டு பொங்கல் மாடு போடுவாங்க. பொங்கல் அன்னைக்கு பானையெல்லாம் போட்டு கரும்பெல்லாம் வரைஞ்சி வாசலில் போட்டு பொங்கலை கொண்டாடுறோம் சிறப்பாக. தமிழ் பொங்கல்ங்கிறது இது எடுத்துக்காட்டு.
எதுக்காக நான் பொங்கல் கொண்டாடுறேன்?
பொங்கல் தமிழர்கள் கொண்டாடுறது,
தமிழர்கள் கொண்டாடுறது அது இல்லாம நம்ம சூரிய பகவானுக்கு ஒரு நன்றி.
சூரிய பகவானுக்கு படைக்கிறது, சூரியனுக்காக வேண்டி பொங்கலை கொண்டாடுறோம். சிறப்பாக கொண்டாடுறதுங்கிறது பாரம்பரியமாக நடந்துட்டு இருக்கு.
தமிழரோட தனி பெருமை வந்து கொண்டாடுறது.
ரைட். இப்போ பொங்கல் வந்து பாத்தீங்கன்னா பச்சை அரிசியில வந்து பொங்கல் செய்யறாங்க. ஏன் பச்சை அரிசியில பொங்கல் செய்யறாங்க?
பகவானுக்கு வந்து பச்சை அரிசியில தான் பொங்கல் வைப்பாங்க.
பச்சை அரிசி புழுங்கல் அரிசி வித்தியாசம் இருக்குல்ல மேடம்? பச்சை அரிசி புழுங்கல் அரிசி எப்படி நம்மளுக்கு என்ன வித்தியாசம்?
அவியல் நெல் அவிச்சா புழுங்க அரிசி, காய போட்டு பச்சை அரிசா பச்சை அரிசி.
ஓகே ஓகே. என்ன மேடம் பண்ணிருக்கீங்க? என்ன இப்போ வருஷம்லாம் வருஷம் வைக்க போறீங்க?
நான் வயசா பாப்பாவுக்கு வருஷம் வச்சுதான்
எத்தனாவது வருஷம் வைக்கிறீங்க?
இது ரெண்டாவது வருஷம்.
ரெண்டாவது வருஷம். வருஷம் எதுக்காக மேடம் வைக்கிறோம்?
வருஷம் வந்து நம்ம பொண்ணை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டி கொடுக்குற ஒரு நீடிக்கிறதுக்கு அப்படின்னு
நம்மளோட உறவு வந்து அதை நீடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து நிலைநாட்டுறதுக்காக என்ன ஊர்ல?
நாங்க நல்லட படம்.
நல்லடை.
நல்லட படம்.
நல்லடை பக்கத்துல. பொங்கல் வந்து எதற்காக கொண்டாடுறோம்?
புலவர் திருநாள், அதனால பொங்கல் கொண்டாடுறோம்.
புலவர்களை போட்டுறது.
சூரியனுக்கு நன்றி செலுத்துறதுக்காக பண்றோம்.
ஓகே. எப்போ இந்த மேரேஜ் ஆகி எவ்வளோ சார்?
3 வருஷம்.
3 வருஷம். வரிசையெல்லாம் வந்துச்சுங்களா சார்?
இல்ல சார், வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் போகணும்.
ஓ, போகணுமா? பொங்கல் வரிசை எதுக்காக சார் வைக்கிறாங்க?
அதெல்லாம் தெரியாது சார்.
தெரியலையா?
தெரியாது.
நீங்க சொல்லுங்க, பொங்கல் வரிசை எதுக்காக? அப்ப அம்மா வீட்ல இருந்து வருஷம் வரும்ல, அம்மா வீட்ல இருந்து எத்தனை வருஷமா? 3 வருஷமா வச்சிட்டு இருக்காங்களா? வரிசை எதுக்காக வைக்கிறாங்க தெரியல. வரிசை எதுக்காக வைக்கிறாங்கன்னா, இப்போ வந்து நம்மளோட உறவு முறை வந்து நம்மளுக்கு இருக்காங்க. இப்போ அம்மா ஒரு ஃபெஸ்டிவலுக்கு வராங்க, நம்மளோட சொந்தம் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து தெரியப்படுத்துறதுக்காக வருஷம் வருஷம் நமக்கு வந்து வருஷம் வைக்கிறாங்க. இது தமிழோட பண்பாடு. அது வந்து வந்துட்டு இருக்கு. சொல்லுங்க, பொங்கல் வந்து எதுக்காக கொண்டாடுறோம்? நீங்க சார் சொல்லிட்டாங்க, நீங்க சொல்லுங்க. சரி, இன்னொரு கொஸ்டின். பொச்சல் அரிசி, புழுங்கல் அரிசி, ரெண்டு அரிசி இருக்குல்ல, எப்படி வித்தியாசம் தெரியும்?
பச்சரிசி பொங்கல் ஏன்
இந்த பச்சை அரிசி சாருக்கு தெரியுமா? சொல்லுங்க.
பச்சை அரிசி அவிக்காது.
ரைட்.
இப்போ புழுங்கல் அரிசி அவிச்சது, அவ்வளவுதான்.
ஐயா, இப்போ பொங்கலுக்காக வருஷம் வைக்க போயிட்டு இருக்கீங்க. யாருக்கு வருஷம் வைக்க போறீங்க?
தங்கச்சிக்கு போறோம்.
தங்கச்சிக்கு போறீங்க. எதுக்காக வருஷம் வைக்கிறோம்?
பொங்கல் வருஷத்துக்காக வைக்கணும்.
ஏன் பொங்கலுக்கு வருஷம் வருஷம் வைக்கிறோம், எதற்காக போய் நம்ம வருஷம் வைக்கிறோம்?
பொங்க விடுறதுக்கு, தங்கச்சி முறைக்கு வச்சு ஆகணும்.
இந்த தங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு வந்து தெரியப்படுத்துறதுக்காக நம்ம வருஷம் வருஷம் போய் வச்சுட்டு இருக்கோம். அதுக்காக.
அதுதான்.
பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம்?
பொங்கல் மாட்டு பொங்கல் வரும். அப்புறம் நம்ம மனுஷனுக்கு பொங்கல் வரும், அது கொண்டாடுறோம்.
அதான் எதற்காக பொங்கல் வச்சு கொண்டாடுறோம்?
பொங்கல் வச்சு ஒரு சந்தோஷம் தான் அது.
சந்தோஷம். விவசாயிகளுக்கும் சூரிய பகவானுக்கும் நம்ம நன்றி செலுத்துறதுக்காக நம்ம வந்து பொங்கல் கொண்டாடுறோம்.
விவசாயிகளுக்கு மாட்டு பொங்கல். ஆமாங்க.
சொல்லுங்க, எப்படி பொங்கல் வந்து எதற்காக கொண்டாடுறோம் சொல்லுங்க.
பொங்கல் நம்ம உழவர் திருவிழா, இது இதுக்காக கொண்டாடுறோம். இதுதான் சிறப்பு, தமிழர்களின் சிறப்பு. அதுக்காக உள்ளதுதான்.
இப்போ இதுக்கு வருஷம் எல்லாம் வச்சாச்சுங்களா?
எல்லாமே இன்னைக்குதான் எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஜாமான் வாங்கி பொண்ணுக்கு வாங்கிட்டு.
யாருக்கு? பொண்ணுக்கு. வருஷம் வந்து எதுக்காக வைக்கிறோம்?
ஏன் வருஷங்கிறது என்ன, அது பரம்பரை பரம்பரையா வைக்கிறது இல்லையா? அக்கா தங்கச்சிக்கு பொண்ணுக்கு எல்லாருக்கும் வைக்கிறது.
அதான் நம்ம அக்கா தங்கச்சி முறைக்கும் பொண்ணு முறைக்கும் நம்ம வருஷம் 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 வைக்கிறோம்.
வைக்கிறோம்.
அது எதற்காக வந்து அதை வந்து நம்ம அந்த உறவு முறை வந்து எதுக்காக வைக்கிறோம்?
அது காலாகாலமா உள்ளதுதானே.
நம்ம வந்து நம்ம உறவு வந்து இருக்கு அப்படிங்கிறது,
நம்மளுடைய நம்ம உறவு இருக்கு. அன்னைக்குதான் நம்ம போய் சந்திப்போம். எவ்வளவுதான் ஓடி ஆடி சம்பாதிச்சாலும் அன்னைக்குதான் நம்ம போய் அவங்கள சந்திச்சு வாழ்த்து சொல்லிட்டு இதெல்லாம் செஞ்சுட்டு வருவோம். நம்ம செய்யறங்கிறதுக்கு அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. இருந்தாலும் நமக்கு கடமை, அது செய்யறோம்.
எங்க இப்ப கிளம்பி வருஷம் அன்னைக்கு தான் வைக்கிறீங்களா?
ஆமாங்க, ஆமா.
இந்த வருஷம் பொங்கல் எப்படின்னா இருக்கு?
சிறப்பா இருக்கு, நல்லா இருக்கு.
எதற்காக பொங்கல் கொண்டாடுறோம் சொல்லுங்க.
தமிழர் திருநாள் ஒட்டி பொங்கலை சிறப்பாக கொண்டாடி.
தமிழர் திருநாள். அதான் இப்போ எதற்காக நம்ம வருஷம் வருஷம் பொங்கல் பண்டிகை என்ன கொண்டாடுறோம்ல, எதற்காக ஒரு ரீசன் இருக்கும்ல?
இப்போ எங்க வருஷம் வைக்க போயிட்டு இருக்கீங்களா?
பொண்ணு வீட்டுக்கு போறது.
பொண்ணு வீட்டுக்கு எத்தனாவது வருஷமா வருஷம் வச்சிருக்கீங்க?
மூணாவது
மூணாவது வருஷமா வைக்கிறீங்க. எதற்காக வருஷம் வைக்கிறோம்?
நம்ம எப்படி வேலை சொல்றது?
சொல்லுங்க, எதற்காக வருஷம் வைக்கிறோம் தெரியுமா? வருஷம் வருஷம் நம்ம வைக்கிறோம், தீபாவளிக்கு வைக்கிறோம், பொங்கலுக்கு வைக்கிறோம், வருஷம் வைக்கிறோம்.
ஆமா சார்.
எதற்காக நம்ம போய் வருஷம் வச்சுட்டு இருக்கோம்? நம்ம எல்லாமே அவங்க வீட்டுல இருக்கு, இருந்தாலும் நம்ம போய் வச்சுட்டு வரோம். எதற்காக வைக்கிறோம்? மன திருப்தி, நம்மளோட உறவு, நம்ம அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சொந்தம் இருக்குங்கிறத வந்து அதை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். வருஷம் வருஷம் நம்ம போய் புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த பாரம்பரிய இதை வந்து நம்ம விடக்கூடாதுங்கிறதுனால நம்ம வருஷம்
பாரம்பரியத்தை விடக்கூடாதுக்காக.
சரி, நன்றி சார். ஐயா, இப்போ நம்ம வந்து பச்சை அரிசி வந்து பச்சை அரிசியில தானே பொங்கல் வைக்கிறோம்.
ஆமாங்க.
அது ஏன் புழுங்கரிசியில வைக்கிறது இல்ல?
பொங்கல் தான் பச்சரிசியில தான் பொங்கல் வைக்கணும்.
பச்சை அரிசி புழுங்கல் அரிசி என்ன வித்தியாசம்?
அது பச்சரிசி புழுங்கரிசி அது பதப்படுத்தப்பட்டது, வேகாதது பச்சரிசி.
ஆமா, புழுங்கல் அரிசி வேக வச்சு
அது வேக வச்சு ரத்தத்தை யாருக்கும் கொடுக்க கூடாது, வேகாத கொடுக்கணும். மனசுல நல்லா நிம்மதியா.
பொங்கல் வந்து எதற்காக மேடம் கொண்டாடுறோம்?
அது வந்து நம்மளோட கலாச்சாரம்.
ஓகே, கலாச்சாரம் தமிழர்களோட பண்பாடு, தமிழர்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு கொண்டாடுறோம்.
ஆமா.
இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து பச்சை அரிசியில ஏன் பொங்கல் வைக்கிறாங்க? புழுங்கல் அரிசி பச்சை அரிசி ரெண்டு இருக்கு. புழுங்கல் அரிசியில பச்சை அரிசி வித்தியாசம். சரி, இப்ப வருஷம் வைக்கிறாங்களா? வருஷம் வந்து இப்ப நம்ம வீட்டுல வருஷம் வந்துருச்சுங்களா? எதுக்காக இன்னைக்குதான் வந்துருச்சா? எதுக்காக வருஷம் வைக்கிறாங்க?
அது பிறந்த பெண்ணை எப்பவுமே விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தாய் வீட்டு சீதனம் அப்படிங்கிற மாதிரி.
இப்ப பொங்கல் வந்து எதற்காக கொண்டாடுறோம் சொல்லுங்க?
அதனுடைய வந்து தமிழ் பண்புடைய கலாச்சாரம் எப்போதும் அதை கொண்டாடணும். தமிழர் கலாச்சாரத்தினுடைய அடிப்படை இதுதானே. தமிழர் பொங்கலுக்கு, தை பொங்கலுக்கு தமிழருடைய கலாச்சாரம் ஆண்டாண்டு காலமாக முன்னோர்களை கொண்டு வந்தது இன்னமும் மறக்காம நாம் அதை செஞ்சு.
முன்னோர்கள் வந்து எதற்காக பொங்கலை கொண்டு வந்தாங்க? பொங்கல் வந்து ஒரு ஒரு காரணம் இருக்குல்ல. பொங்கல் வந்து எதுக்காக வந்து வருஷத்துல ஒரு நாள் பொங்கலா கொண்டாடணும்? எதற்காக, யாருக்காக பொங்கல் கொண்டாடுறோம்?
உழவர்களுக்காக.
உழவர்களுக்காக.
உழவு, அதுக்கு பேரு உழவர்கள் திருநாள்.
Okay okay okay.
அவங்க உழைச்சி அதன் மூலமா வரக்கூடிய அந்த நிலத்துல விளையக்கூடிய அந்த நெல்லை வந்து அரிசியாக்கி நம்முடைய தமிழருடைய பண்பாடை அவங்க கொண்டாடுறாங்க.
மாட்டு பொங்கல்ங்கிறது எதுக்காக கொண்டாடுறாங்க?
அதனுடைய அதை நான் சொன்ன அதே கேள்விதான்.
சொல்லுங்க.
தமிழர் கலாச்சாரம்.
தமிழர் கலாச்சாரம் ரைட்டு. மாட்டு பொங்கல் தனியா பொங்கல்னு ஒரு நாள் பிரிச்சு வச்சிருக்காங்க.
தமிழ் வீரர்களுடைய நம்மளுடைய தமிழர்களுடைய வீரர்களுடைய அதை காண்பித்திருக்காங்க.
மாட்டு பொங்கல்
மாட்டு பொங்கல்.
இல்ல, மாடு வந்து நமக்கு வந்து வருஷம் ஃபுல்லா நம்மளுக்காக உழைக்குது. அந்த
உழைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சீதனம் அந்த மாடுகளுக்கு, உழவு மாடுகளுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு மரியாதை. நமக்காக அது கஷ்டப்பட்டு நம்மளை உழைக்குது. அதுக்காக தான் அந்த மரியாதை நம்ம அந்த மாட்டுக்கு கொடுக்குறோம். அதனாலதான் மாட்டு பொங்கல்.
ஆமா, அப்ப வந்து பொங்கல் கொண்டாடுறாங்களா, எதற்காக பொங்கல் கொண்டாடுறாங்க சொல்லுங்க? என்ன படிச்சிருக்கீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, என்ன படிக்கிறீங்க? 8th படிக்கிறீங்க. பொங்கல் வந்து எதற்காக கொண்டாடுறோம்?
உழவர்களுக்காக, சூரியன் பகவானுக்காக வந்து நம்ம நன்றி சொல்றதுக்காக வந்து பொங்கல் திருநாள் கொண்டாடுறோம். இப்போ பச்சை அரிசி புழுங்கல் அரிசின்னு வீட்டுல இருக்குல்ல, அம்மா வந்து பச்சை பொங்கல் வந்து பச்சை அரிசியில செய்வாங்க. பச்சை அரிசி புழுங்கல் அரிசி ஏதாவது வித்தியாசம் தெரியுமா? அம்மா
பச்சரிசி
அம்மாவுக்கு சொல்லுங்க. பொங்கல் வந்து பச்சை அரிசியில செய்யறோம். நம்ம புழுங்கல் அரிசியில டெய்லி சமைக்கிற புழுங்கல் அரிசியில செய்றீங்க. அது பச்சை அரிசி புழுங்கல் அரிசி எப்படி வித்தியாசம்? எப்படி என்ன வித்தியாசம்?
எப்படி வித்தியாசம்னா பச்சரிசி எனக்கு சொல்ல தெரியல.
சரி, பச்சை அரிசிங்கிறது வந்து நம்ம டைரக்டா நெல்லுல இருந்து அப்படியே எடுத்து காய வச்சு இது பண்றது. புழுங்கல் அரிசி வந்து பாயில் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து காய வச்சு அரைக்கிறதா புழுங்கல் அரிசி. அது யாருக்கு வரிசை வந்துருச்சுங்களா?
இப்பதான் நாங்க வைக்க போறோம்.
யாருக்கு?
எங்க நாத்தனா, எங்க வீட்டுக்காரங்களோட அக்காவுக்கும்.
ஓ, நாத்தனாருக்கு வரிசை வைக்க போறீங்க.
ஆமா.
எதுக்காக வந்து நம்ம வரிசை வைக்கிறோம்?
ஒரு சொந்த பந்தங்கிறப்ப இப்ப நம்ம செய்யறதுனால தானே ஒரு அப்ப இப்ப எங்களுக்கு அடுத்து எங்க பிள்ளைங்களுக்கு தெரியணும். ஒரு சொந்தம்னா நம்ம ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கிறதுக்காக தான்.
ஆமா, அந்த உறவு முறை வந்து நம்மளுக்கு நீடிக்கிட்டே இருக்கணும். வந்து நம்ம அதை வந்து நிலைநாட்டணும்.
அவ்வளவுதான்.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? Thank you. இப்போ பொங்கல் விழா கொண்டாடிட்டு இருக்கோம். எதற்காக பொங்கல் கொண்டாடுறோம் சொல்லுங்க?
தமிழரோட பண்பாடு.
தமிழர் பண்பாடு, தமிழர். ஓகே. வருஷம் வந்துருச்சுங்களா? அம்மா வீட்டுல இருந்து வந்துருச்சா? அன்மேரிடா? இப்போ நீங்க யாருக்காச்சும் வருஷம் வச்சீங்களா? அக்காவுக்கு. ஏன் அக்கா வருஷம் வருஷம் அக்காவுக்கு வருஷம் வைக்கிறீங்க? எதுக்காக வைக்க வருஷம் வைக்கிறீங்க தெரியுமா? இப்ப நம்ம வீட்டுல இருந்து அப்பா அம்மா வந்து அக்காவுக்கு வந்து வருஷம் வச்சுட்டு வருவாங்க. தீபாவளி பொங்கல் வைக்கிறாங்க. அப்ப இப்ப உங்களுக்கு மேரேஜ் ஆனாலும் வருஷம் வரும். எதற்காக வருஷம் வைக்கிறாங்கன்னு என்ன கேட்கறது யோசிச்சுக்கலாம். வருஷம் எதுக்காக வைக்கிறாங்க?
அம்மா அப்பாவோட சீர்வரிசையை மறக்க, அம்மா அப்பா மறக்க கூடாது. அவங்க வந்து
ஆமா, அம்மா அப்பா மறக்க கூடாது, அம்மா அப்பா உங்களையும் மறக்க கூடாது. இந்த உறவு வந்து நீடிச்சு எப்போதும் தொடரணுங்கிறதுக்காக வந்து நம்ம அந்த பண்பாடுக்காக வந்து வருஷம் வைக்கிறது. ஓகே, இன்னொரு கேள்வி. இந்த பச்சை அரிசி புழுங்கல் அரிசி சொல்லுவாங்களே, பச்சை அரிசியில பொங்கல் வைக்கிறாங்க. பச்சை அரிசி புழுங்கல் அரிசி என்ன வித்தியாசம்?
அந்த பக்கம் வச்சிருங்க.
சரிங்களா? பச்சை அரிசியில பொங்கல் பண்ணுவாங்க. நம்ம வீட்டுல டெய்லி வந்து சமைக்கிறது புழுங்கல் அரிசியில செய்வாங்க, அம்மா சமைப்பாங்க. வித்தியாசம் எப்படி? ஏன் பச்சை அரிசி புழுங்கல் அரிசின்னு பிரிச்சு வைக்கிறாங்க?
பச்சரிசி சீக்கிரம் வெந்துரும்.
அவ்வளவுதானா?
புழுங்கல் அரிசி சீக்கிரம் வேகாது. அதான் எனக்கு தெரிஞ்சது சார். எந்த யூடியூப்ல
இல்ல இதெல்லாம் நான் சொல்லிடுறேன். பச்சை அரிசிங்கிறது வந்து நம்ம டைரக்டா நெல்லுல இருந்து நம்ம வந்து அதை அப்படியே காய வச்சு அரைக்கிறது தான் பச்சை அரிசி. புழுங்கல் அரிசி வந்து ஒன்ஸ் நம்ம பாயில் பண்ணிடுவோம். வீட்டுல நெல் நெல் அவிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, பாயில் பண்ணி அரைக்கிறது புழுங்கல் அரிசி. சமைக்கிறதுக்கு வந்து புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணுவாங்க. பொங்கல் வந்து எதற்காக கொண்டாடுறது?
நம்ம திருநாள் தமிழர் திருநாள். நம்ம பொருளை விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து வீட்டுக்கு வரோம். தை மாசமா வீட்டுக்கு வரோம். அதை அறுவடை செய்வாங்க. அதுக்காக பொங்கல் கொண்டாடுவோம். எல்லா மக்களும் சேர்ந்து பொங்கல்.
ரைட். இப்போ வருத்த வச்சீங்களா? வருத்த யாருங்கய்யா?
வரிசை வைக்க போறோம். தங்கச்சி.
தங்கச்சிக்கு வருஷம் எதுக்கு வைக்கிறதுங்க?
வரிசை வந்து பெண்களுக்கு இப்போ இந்த ஒரு சம்பிரதாயம் மாதிரி வைக்கிறது, அதனால வச்சுட்டு இருக்கோம்.
சம்பிரதாயமா இல்ல காரணம் ஏதாவது ஒண்ணு இருக்கும்ல? சம்பிரதாயம்னா அதுக்கு ஏதாவது ரீசன் வச்சிருப்பாங்க. நம்ம வருஷம் வருஷம் தீபாவளிக்கு பொங்கலுக்கு வருஷம் வந்து தொடர்ந்து தங்கச்சி ஆரம்பத்துல இருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்ததுல இருந்து வச்சுட்டு இருப்பீங்க.
ஆமா ஆமா.
எதற்காக வைக்கிறோம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல?
அது உறவு முறைகளை நீடிக்காக வச்சு
அந்த உறவு முறை நம்ம நீடிக்கிறதுக்காக நம்ம அண்ணன் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு அவங்க அந்த பந்தத்தை வந்து
பந்தத்தை பார்த்தோம், உறவு முறை நீடிக்காக. வேற என்ன?
அவ்வளவுதான். நன்றி. பொங்கல் வந்து எதற்காக கொண்டாடுறோம்?
அது தமிழர் பண்பாடை பரப்புறதுக்காக கொண்டாடுறோம். காசு இருக்கிறவங்க கிராண்டா கொண்டாடுறாங்க, இல்லாதவங்க எளிமையா கொண்டாடுறாங்க.
இல்ல, எப்படி இருந்தாலும் காசு இருந்தாலும் இல்லாட்டாலும் பொங்கல்ங்கிறது எல்லாரும் வச்சு கொண்டாடுறாங்க இல்லையா? அது வந்து விவசாயிகளுக்கு நன்றி சொல்ற விதமா கொண்டாடுறோம். இப்ப எங்க வருஷம் வைக்க போறீங்களா? இருக்காது.
ஆமா.
யாரு? எப்படி என்ன?
மாமாவுக்கு வரிசை வைக்க போறோம். எங்க மாமா வீட்டுக்கு போறோம்.
மாமா வீட்டுக்கு போறீங்க, ரைட். அப்ப மாமா வீட்டுக்கு வருஷம் எதுக்கு வைக்கிறோம்?
உறவை இது பண்றதுக்கு, நீடிக்கிறதுக்காக
உறவு முறை நம்ம வந்து சொந்தம் இருக்கு, நாங்க இருக்கோம் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு உறவை வந்து பலப்படுத்துறதுக்காக நம்ம வந்து வருஷம். உங்களுக்கு பச்சை அரிசி புழுங்கல் அரிசி ரெண்டு அரிசி இல்ல, தெரிஞ்சதை சொல்லுங்க. பொங்கல் வந்து பச்சை அரிசியில செய்யறோம், புழுங்கல் அரிசி வீட்டுல வந்து நம்ம அம்மா எல்லாம் சமைப்பாங்க. அது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்?
அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க அக்கா. என்ன வித்தியாசம்? பச்சை அரிசிக்கு புழுங்கல் அரிசிக்கு என்ன வித்தியாசம்? அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் தெரியல.
சாதாரண தெரியல. நீங்க தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு ரேஷன் அரிசி கடை அரிசின்றது
பச்சை அரிசி ரேஷன் அரிசி கடை அரிசி எல்லாமே புழுங்கல் அரிசி தான். ஆனா வீட்டுல வந்து பொங்கலுக்கு மட்டும் பச்சை அரிசின்னு ஒரு அம்மா வந்து சமைக்கக்குள்ள பச்சை அரிசி பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை அரிசினாலும் அது அரிசி தான், இது அரிசி தான். என்ன ரெண்டுக்குமே டிஃபரெண்ட் ஏதாவது தெரியுமா?
பச்சரிசி சீக்கிரம் வந்துடும், புழுங்கல் லேட் ஆகும்.
கொண்டாடிட்டு இருக்கீங்களா? பொங்கல் வந்து எதுக்காக கொண்டாடுறோம் சொல்லுங்க?
பொங்கல் நம்ம பாரம்பரிய இது பொங்கல் திருவிழாங்கிறது. அதனால அது
எதற்காக பொங்கல் கொண்டாடுறோம்? யாருக்காக கொண்டாடுறோம்?
பொங்கல் வந்து உழவர்களுக்காக, விவசாயிகளுக்காக.
உழவர்களுக்காக. இப்போ வருஷம் எல்லாம் வீட்டுல இருந்து வந்துருச்சுங்களா? அம்மா வீட்டுல இருந்து
நாளைக்கு வரும். அண்ணெல்லாம் வெளியூர்ல இருக்காங்க, ஊர்ல இருந்து வந்துதான் கொண்டு வருவாங்க.
எதற்காக வருஷம் வைக்கிறாங்க?
வருஷங்கிறது அது என்ன சொல்றது?
தீபாவளி பொங்கலுக்கு கண்டிப்பா வீட்டுல இருந்து தவறாம வருஷம் வந்துருது. நம்ம வீட்டுல இருக்கிறது எல்லாமே இருக்கு, இருந்தாலும் அங்க இருந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எதற்காக கொடுக்குறாங்க?
அது தாய் வீட்டு சீதனம் அப்படிங்கிறது.
தாய் வீட்டுக்கு அந்த உறவு முறை நம்மளுக்கு வந்து நீடித்து அந்த பந்தம் இருக்குங்கிற ஒரு பெரிய பிரச்சனை. சொல்லுங்க, இப்ப பச்சை அரிசி புழுங்கல் அரிசி இருக்குல்ல, பச்சை அரிசியில பொங்கல் வைக்கிறோம் இல்லையா? ஏன் பச்சை அரிசியில பொங்கல் வைக்கிறோம்?
பச்சரிசியில
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்ன? பச்சை அரிசி புழுங்கல் அரிசி.
பச்சை புழுங்கல் அரிசிங்கிறத அவிச்சு செய்யறது, நெல்லை அவிச்சு புழுங்கல் அரிசி. பச்சரிசிங்கிறது வயல்ல இருந்து எடுத்துட்டு வந்து புது, அப்ப தை மாசம் அறுவடை டைம், அந்த புது அரிசி சமைக்கணுங்கிறதுக்காக அந்த பொங்கல் டயத்துல அந்த புது அரிசி சமைக்கிறதுக்காக.
பொங்கல் வந்து ஸ்கூல்ல பொங்கல் பத்தி எல்லாம் நிறைய கிளாஸ் எல்லாம் எடுக்கிறாங்களா? எதுக்காக பொங்கல் கொண்டாடுறோம்? வீட்டுல பொங்கல் கொண்டாடுவீங்களா நாளான்னைக்கு? எதுக்காக பொங்கல் வைக்கிறாங்க? டெய்லி தான் வீட்டுல அம்மா பொங்குறாங்க. ஸ்பெஷலா எதுக்கு பொங்கல்னு ஒரு நாளைக்கு கொண்டாடுறோம் சொல்லுவா?
பொங்கல் சாப்பிடுறதுக்கு.
பொங்கல் சாப்பிடுறதுக்கடா. பொங்கல் விழா கொண்டாடிருக்கோம். பொங்கல் வந்து எதுக்காக கொண்டாடுறோம் சொல்லுங்க?
பொங்கல் தமிழ் விவசாயிங்க தமிழர் திருநாள்.
தமிழர்களுக்கு ஒரு
தமிழர் விவசாயிங்களுக்கு தான் முக்கியம்.
சொல்லுங்க, இப்ப எங்க வரிசை வைக்க போயிட்டு
இல்லை, நம்ம தமிழர் பொங்கலுக்கு படைக்கிறதுக்காக.
வரிசை வைக்கிறாங்களா? இப்போ உங்களுக்கு வரிசை வருமா? வைக்கிறீங்களா? வருதா நமக்கு?
நம்மளுக்கு வருது, வருது, வைக்கிறோம்.
எதுக்காக நான் வரிசை வைக்கிறேன்?
பாரம்பரியமா கொண்டாடிட்டு வரோம்.
பாரம்பரியமா கொண்டாடுறதுனா எதுக்காக ஒரு காரணம் இருக்குல்ல? தீபாவளி பொங்கல் மட்டும் நம்ம வீட்டுல இருந்து, பிறந்த வீட்டுல இருந்து
நம்ம பிறந்த வீட்டுல இருந்து நம்ம இப்போ வந்து புகுந்த வீட்டுக்கு கொடுக்குறோம்.
எதுக்காக கொடுக்குறோம்? நீங்க வரிசை வைக்கிறீங்க, உங்களுக்கும் வருது. ஏதாவது ஒரு காரணம் இருக்குல்ல?
முன்னோர்களை வந்து
பிறந்த பொண்ணுக்காக வைக்கிறது.
பிறந்த பொண்ணுக்காக. இப்போ உங்க வீட்டுல இருந்து வரிசை வருதுல, வருது, எதுக்காக வச்சிட்டு இருக்காங்க?
ஏன்னா நம்ம வீட்டு பொண்ணு அந்த வீட்டுல இருக்கு, அதனால நம்ம கொண்டு வச்சோம்னா ஒரு விசேஷம் கொண்டாடுறப்ப நம்ம வீட்டு பொண்ணு உரிமையோட ஜாமானை எடுத்து எல்லாமே செஞ்சுக்கலாம்.
அந்த உறவு முறை வந்து நம்மளுக்கு
உறவு முறை
நீடிக்கணும், ஒரு முறை நீடிக்கணுங்கிறதுக்காக அது பாரம்பரியமா கொண்டாடிட்டு இருக்காங்க.
இப்போ பச்சை அரிசி புழுங்கல் அரிசி அண்ணன் கேட்போம். பச்சை அரிசி புழுங்கல் அரிசி ரெண்டு விதமா இருக்கு. இப்போ பொங்கல் வந்து பச்சை அரிசியில வைக்கிறாங்க. புழுங்கல் அரிசி பச்சை அரிசி என்ன வித்தியாசம்?
அது வித்தியாசம் பச்சை அரிசியில தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
புழுங்கல் அரிசி இருக்கும்ல, என்ன வித்தியாசம் ரெண்டுத்துக்கு என்ன டிஃபரெண்ட்? பச்சை அரிசி புழுங்கல் அரிசின்னு சொல்றோம். பச்சை அரிசி என்ன, புழுங்கல் அரிசி என்ன?
சாமிக்கு உயர்ந்தது, அதனால பச்சை அரிசியில பொங்கல் வைக்கிறாங்க.
அதான் நான் அண்ணன் என்ன கேக்குறேன்னா, பச்சை அரிசி புழுங்கல் அரிசி எப்படி வித்தியாசம்? புழுங்கல் அரிசினா என்ன, பச்சை அரிசினா என்னன்னு கேக்குறேன்.
அப்படின்னா என்னன்னு சொல்றேன்.
பச்சை அரிசி வந்து நம்ம வீட்டுல வச்சிருக்கோம், புழுங்கல் அரிசி டெய்லி சமைக்கிறீங்க. இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்? பச்சை அரிசி என்ன, புழுங்கல் அரிசினா என்ன கேக்குறேன். வித்தியாசம், வேறுபாடு.
முன்னோர் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஏன்னா
பச்சை அரிசிங்கிறது வந்து நம்ம வந்து நெல்லுல இருந்து டைரக்டா காய
நெல்லுல இருந்து காய வச்சு டைரக்டா எடுக்கிறது. அது புழுங்கல் அரிசி பாய்லர் பண்ணி எடுக்கிறோம். அதுதான்.
எந்த ஸ்கூல்ல? 8th standard. புரியல. ரைட் சிட்டியா? Right right right.
Full பேரை சொல்லுங்க.
பேர் ஃபுல் நேம் சொல்லுங்கப்பா.
சொல்லு.
சபரீஸ்வரன்.
சபரீஸ்வரன் ஃபுல் நேம் சொல்லு. Right city school.
உங்க பேர்ப்பா?
R Hariheswari.
என்ன படிக்கிறீங்க?
6th standard.
6th standard. என்ன ரைட் சிட்டி ஸ்கூலா?
ஃபுல்லா சொல்லுங்க.
ஓகே.